வணக்கம் உறவுகளே. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் முற்றத்திற்கு சென்று மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் யார் என்பது தொடர்பாகவும் அங்கு என்னென்ன நடந்தது என்ற விடயம் தொடர்பாகவும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு மே மாதம் யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பிறகு முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஆண்டுதோறும் அதே நாளில் நினைவுகள் அஞ்சலிகள் எல்லாம் நடந்து வருவது வழமை. அந்த வகையில் அந்த 18ஆம் தேதியானது ஒரு கறை படிந்த நாளாக அல்லது ஒரு துன்பியல் சம்பவம் நிகழ்பெற்ற நடைபெற்ற ஒரு நாளாக இன்றும் உலக தமிழர்கள் மத்தியில் அந்த இடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வும் அதே நாளை மிகவும் நேர்த்தியாக மிகவும் கண்ணீர் மல்க அப்படியெல்லாம் நினைவேந்தல் செய்கின்ற நாளாக அது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திற்கு செல்லுகின்றவர்கள் இன்றும் அதே நினைவோடு அல்லது அதே ஒரு மனநிலையோடு அஞ்சலி செலுத்துவதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அந்த வகையில் தான் இந்தியாவின் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழக சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருமான முனைவர் திருமாவளவன் வருகை தந்திருந்தார். முல்லைத்தீவிற்கு வருகை தந்து முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி இருக்கக்கூடிய நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் திருமாவளவன் அந்த இடத்திற்கு சென்ற பொழுது அங்கிருந்து சில மக்களால் அவர் மலர் மாலை அணிவித்து வரவழைக்கப்பட்டதும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டதையும் நாங்கள் அவதானிக்க முடிந்ததாக ஊடகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு விடயம் இருக்கிறது. கவிஞர் ஜோ புரட்சி என்பவர் தான் எழுதிய 1000 கவிதை நூல் ஒன்றை திருமாவளவனிடம் கையளித்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சம்பவம் இப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கான அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டதன் பிறகு திருமாவளவன் இந்தியாவிற்கு சென்று இங்கத்தின் நிலைமைகள் தொடர்பாக கட்டாயமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நிலையில் தமிழ் மக்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும் இப்பொழுதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. வரவிருக்கின்ற நாட்கள் எல்லாம் கார்த்திகை மாதத்தினுடைய அடுத்து வருகின்ற நாட்கள் எல்லாம் கிட்டத்தட்ட தமிழ் மக்களினுடைய ஒருமித்த குரலாக அல்லது ஒருமித்த கண்ணீராக ஒன்று சேரக்கூடிய நிகழ்காலங்கள் அமைகின்றன. இந்த நேரத்தில் அவர்கள் உயிர் நீத்தவர்களுக்கான தங்களுடைய உணர்வலைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடிய ஆயத்தங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நேரத்தில் திருமாவளவன் வருகை தந்திருப்பதும் முள்ளிவாய்க்காலில் இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தி இருப்பதும் மறக்க முடியாத விடயம். எனவே இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் முனைவருமான சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வருகை தந்த விடயம் தொடர்பாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். தொடர்ந்து செய்திகளுக்காக இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். ஆயிரம் காலத்து பயிராம் திருமணம். அத்திருமணத்தை இறைவனர்களோடும் ஆசீர்வாதத்துடனும் ஆரம்பித்திடவும் சுபமங்கள நிகழ்வுகளை அழகான முறையில் தரமான தங்க நகைகளுடன் கொண்டாடி மகிழ்ந்திடவும் VMK jewellers. VMK jewellers சகலருக்குமான சகலவிதமான தங்க நகைகளை நீங்கள் விரும்பும் டிசைன்களில் பெற்றுக்கொள்ளவும் அநேக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா நிறுவனமாக கண்டி வீதி சாவகச்சேரியில் பிரம்மாண்டமாய் VMK பில்டிங்கில் VMK jewellers அன்பான வரவேற்புடன் அனைத்து பண்டிகை காலங்களிலும் உங்களோடு இணைந்திருக்கும் தரமான தங்க மாளிகையாய் ஜொலித்துக் கொண்டிருக்கும் VMK jewellers. தொலைபேசி இலக்கங்கள் 021 227 16 16 மற்றும் 077 89 18.